வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிறது நம்ம தோட்டத்தில் நம்ம ஆடிப்பட்டத்துக்கு விதைச்சோம் இல்லைங்களா? நான் வந்து ஆடிப்பட்டத்துக்கே விதைக்கலைங்க. செப்டம்பர் மாதம் தான் நான் வந்து விதைக்கவே ஆரம்பித்தேன். ஏன்னா நான் வந்து ஆகஸ்ட்டில் தான் இந்தியாவுக்கே வந்தேன் இல்லைங்களா, உங்களுக்கே தெரியும். ஸோ அதுக்குள்ளே என்னால் அறுவடை எடுக்க முடியாது தான் நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, ஏதோ ஓரளவுக்கு காய்கள் வந்திருக்கு. என்னென்ன காய்கள்ன்றதை பார்க்கலாம். பழச்செடிகள் எல்லாம் பெருசாக பழங்கள் இல்லைங்க, அதனால் நான் அதை காட்டல. வெறும் காய்கள் மாத்திரம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெட்டு காராமணி லாங் பீன்ஸ். இது ஒரு ஒரு தொட்டிலையும் நான் ரெண்டு ரெண்டு செடி போட்டு வச்சேங்க. நல்ல காய்ப்பு. இந்த தடவை நிறைய விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நான் சீட் கிவ் அவே இந்த தைப்பட்டத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் கூடிய விரைவில் நான் அனௌன்ஸ் பண்ணுவேன். எவ்வளோ காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த தடவை மழையில் கொஞ்சம் நிறைய செடிகள் போயிடுச்சு. அவரைக்காய் செடியெலாம் நிறைய போயிடுச்சு. இருந்தாலும் இருக்கிறது வரைக்கும் காட்டுறேங்க. இது லாங் பீன்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது வெள்ளைப்பாகல் நாட்டு வெரைட்டி தாங்க. ஒரு நாலு செடி போட்டிருந்தாங்க, எல்லா மூணு செடி போயிடுச்சு. இந்த ஒரே ஒரு செடி தாங்க வந்துட்டுருக்கு. இதுலேயே இந்த அளவுக்கு காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது டபுள் பீன்ஸ். இந்த பிரியாணிலெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, அந்த டபுள் பீன்ஸ். அது நம்ம கிளைமேட்டில் கூட நல்லா வளர்க்கலாங்க. ஒரு செடி தாங்க இருக்குது. அதுலேயே பாருங்கள் நிறைய டபுள் பீன்ஸ் வந்திருக்கு. இந்த இதனுடைய விதைகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அது எப்போ நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது லைமா பீன்ஸ். இதுவும் அந்த டபுள் பீன்ஸ் மாதிரியே தாங்க. குருமா பண்ணலாம், வெஜிடபிள் ரைஸில் போடலாம், ஈவன் ஃப்ரை பண்ணியும் சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீட்ஸை உங்களுக்கு சீட் கிவ்அவேல தருவாங்க. இதில் ஒரு ரெண்டு செடி இருந்தால் போதுங்க, நிறைய காய்கள் வந்துகிட்டே இருக்குது. நான் இப்போ விதைக்கு விட்டதுனால காய்கள் பெருசாக எனக்கு வரலை. ஏன்னா உங்களுக்கெல்லாம் தரேன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அதனால தான் விதைக்கு அப்படியே விட்டுட்டேன். அடுத்ததாக சிறகவரை, பச்சை சிறகவரை. இது வந்து நிறைய காய் காய் கொடுத்துட்டே இருக்குங்க. இதனுடைய சீட்ஸ் இன்னும் ரெடி ஆகலை, இந்த தைப்பட்டத்துக்கு ரெடி ஆகலை. நான் ஆடிப்பட்டத்துக்கு இதனுடைய விதைகள் கண்டிப்பாக தருவேங்க. அடுத்ததாக மூக்குத்தி அவரை. நம்மக்கிட்ட பச்சையும் இருக்குது, பர்பிள் கலரும் இருக்குங்க. அவங்களும் இப்போ காய்கள் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் என்னை கேட்டால் பர்பிள் கலரு மூக்குத்தி அவரை விட பச்சை நிற மூக்குத்தி அவரை தான் நிறைய காய்க்குது.
இது இந்த பர்பிள் நிற அந்த மூக்குத்தி அவரையில் அந்த பூக்கள் வந்து வெள்ளையாக ரொம்ப அழகாக இருக்குது பூ அந்த பார்க்கும்போதே. ஆனால் காய்கள் அந்த அளவுக்கு வரலைங்க, கொத்து கொத்தாக காய்க்குது. அடுத்ததாக கத்திரி. கத்திரியெல்லாம் நம்மக்கிட்ட இந்த யானை தந்த கத்திரி இருக்குங்க. அடுத்ததாக நிரஞ்சன் பாட்டம், அந்த கத்திரிக்காவும் இருக்குது. இன்னும் நிறைய ரகங்கள் போட்டிருக்கேங்க. இப்போ தான் பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் காய்கள் வந்தவுடனே நான் வீடியோவில் போடுறேங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது செர்ரி தக்காளி. இது வந்து தானாகவே வந்ததுங்க, நான் விதெல்லாம் போடலை. அப்புறம் இந்த தக்காளி பார்த்திங்களா, இது நாட்டு தக்காளி. ஒரு செடியிலேயே பார்த்திங்களா எந்த அளவுக்கு தக்காளி வந்திருக்கு. அடுத்ததாக Aatukombu valli kizhangu. இது வந்து ஒரு டுவெல் இன்ச்சு பாட்டில் தாங்க போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு காய்கள் வந்திருக்கு. நல்லா நிறைய படர்ந்து வருதுங்க. படர்ந்து அதோடைய ஷேப்பை பார்த்திங்கன்னா ஆட்டோட கொம்பு மாதிரியே தான் இருக்குது. அப்புறம் ஏர் பொட்டேட்டோ பார்த்திங்கன்னா வெற்றிலை வள்ளிக்கிழங்கு. இது இந்த தடவை கொஞ்சம் நிறைய வரல, போன தடவை நிறைய காய்ச்சிது. இந்த தடவை கொஞ்சம் இந்த மழையினால் கொஞ்சம் நிறைய உதிர்ந்து போயிடுச்சு. பார்க்குறது செண்பகம் ஹைப்ரிட் வெரைட்டி. இன்னும் பூக்கள் வரலைங்க. பூக்கள் வந்தவுடனே இதோடைய வளர்ப்பு முறை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக போடுவேன். சாமந்தி செடியிலும் நிறைய பூக்கள் வந்திருக்குங்க. இந்த அவரைக்காய், இந்த அவரைக்காய் வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஆனால் இது பால் அவரை கிடையாது, இது வந்து சீனி அவரைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் பார்க்குறது நித்திய கல்யாணி வின்கான்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அதில் இது ஆரஞ்சு கலர்லங்க. இதுக்கெலாம் பெருசாக பராமரிப்பு தேவையில்லை, அது பாட்டு வளருங்க. இதை தவிர நம்மக்கிட்ட எல்லா கலர் சங்கு பூக்களும் இருக்குது. அப்புறம் மயில் மாணிக்கம், ரோஜா செடிகள் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.